வணக்கம். இன்னைக்கு நம்ம கலரிங் புக்ஸ் கிரியேட் பண்ணி Amazonல எப்படி டாலர்ஸ்ல ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஈஸியா ஃபுல்லா உங்களுக்கு நான் சொல்லித் தர போறேன். How to make a coloring book. வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த ஃபோர் ஸ்டெப்ஸ் வச்சு ஈஸியாக நீங்கள் கலரிங் புக் கிரியேட் பண்ணி Amazon K D Pல பப்ளிஷ் பண்ணலாம். ஸோ என்னென்ன ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு தீமை நீங்கள் கண்டுபிடிக்கணும். எக்ஸாம்பிள் அனிமல் தீம் இல்லை ஃப்ளவர் தீம் அந்த மாதிரி. அடுத்து கலரிங் பேஜஸை நம்ம ரெடி பண்ணிக்கணும். அப்புறம் இன்டீரியர் செட் பண்ணணும். அப்புறம் ஒரு கவர் பேஜ் ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி Amazonல என்னோட புக் நான் ஆல்ரெடி ஒரு கலரிங் புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ Amazonக்குள்ளே போகிறேன். போயிட்டு என்னோடய புக் நேம் வந்து ஜங்கிள் ஜாம்ரே. ஸோ அதை வந்து நான் ஃபுல்லாக டைப் பண்ணி உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காமிக்கிறேன். ஸோ that உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா இருக்கும், எப்படி வந்து ஈஸியாக உங்களோட புக்கை க்ரியேட் பண்ணி செல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. So let's check my book. So Amazonல already நான் லிஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காமிச்சேங்க. ஸோ என்னோடய கலரிங் புக் பேர் jungle jamboree. So let me edit and have my book. Okay, so Jungle Jamboree. So this is my book. So பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சைடில் தெரியுதா? ஸோ இது ஆல்ரெடி நான் பப்ளிஷ் பண்ண புக்கு. ஸோ இதுக்குள்ளே போயிட்டு டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ Amazonல ஆல்ரெடி லிஸ்ட் பண்ணது Jungle Jamboree Wide Wonders waiting for your colour book சொல்லி. So this is my book. So சைடில் ரீட் சாம்பிள் அப்படின்னு இருக்கு பாருங்கள், ரீட் சாம்பிள். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் இந்த புக்குன்னு கிடையாது, எந்த புக் நீங்கள் ரீக்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ஒரு ஐடியாவாக வச்சு ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ இந்த மாதிரி ரீட் சாம்பிள் கொடுத்து அவங்க எப்படி பேஜஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதுதான் என்னோடய புக்கோட கவர் பேஜ் அண்ட் இருக்கிற sample page. Okay, this is my interior and cover page. So இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ கீழே அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிரிண்ட் லென்த். ஸோ மொத்தமாக வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பேஜஸ் போட்டிருக்கேன். ஜஸ்ட் ஏப்ரல் ஃபோர்த்து தான் நான் வந்து இதை பப்ளிஷ் பண்ணேன். டைமென்ஷன் வந்து eight point five into eight point five and I S B N Amazonோடது தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு பெஸ்ட் செல்லர் கண்டுபிடிச்சி அதில் வந்து நம்ம ரீக்ரியேட் பண்ண பார்க்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு புக் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா பெஸ்ட் செல்லர் போய் பார்த்துருங்க. பார்த்துட்டு அதை வச்சு க்ரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ that உங்களோட புக் வந்து ஈஸியாக ரேங்க் ஆகி நீங்கள் இது பண்ணலாம். So this is a best seller book. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இதுவுமே வந்து ஒரு இண்டிபெண்டன்ட்லி பப்ளிஷ்டு தான். ஓகே, நம்மள மாதிரி ஒரு இண்டிபெண்டன்ட் பர்சன் தான் வந்து மே ஃபோர்த்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. லாங்குவேஜ் இங்கிலீஷு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேஜஸ் வந்து ஒன் டென் பேஜஸ் கொடுத்துருக்காங்க. I S B N, okay. So customers details எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா eight point five into eight point five தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஎஸ்ஆர் பாருங்கள், பெஸ்ட் செல்லர் ரேங்கிங் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது. Okay, which is so good. So customer review வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் இருக்குது. Almost three thousand four ninety one reviews வந்து கொடுத்துருக்காங்க, which is so best. So இதோட சாம்பிளும் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம், எப்படி அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு. நீங்கள் டிசைன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி புக்ஸ் கூட நீங்கள் சாம்பிளாக வச்சு க்ரியேட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் அந்த புக்கை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சைடில் வந்து உங்களுக்கு ரீட் சாம்பிள் அப்படின்னு சொல்லி ஒரு சைடில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ அவங்களோட புக் வந்து இதான். ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஓகே, இந்த புக்கை வந்து கிராஜுவலாக அதோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்திருக்கு. ஓகே, எங்கேயுமே டிக்ரீஸ் ஆகல, சூப்பராக வந்து சேல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ கிட்ஸ் புக் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாண்ட் நீட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். So all over the world. Okay, இந்த வீடியோவில் உங்களுக்கு அனிமல் தீம் வச்சு நான் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம அனிமல் தீம் சூஸ் பண்ணியிருக்கோம். செகண்ட் ஸ்டெப் எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது, ஓகேவா? ட்ராயிங் பேஜஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னா லியனார்டோ ஏஐக்குள்ளே போயிட்டாச்சு. ஸோ இந்த லியனார்டோ ஏஐ வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எதுக்காகனா ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணுறதுக்காக. ஸோ இங்கே இதுக்குள்ளே வந்துட்டு சென்டரில் இமேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ப்ராம்ப்ட் கேட்கும். ஓகே, இங்கே போயிட்டு நீங்கள் உங்கள் தீமுக்கு ஏற்ற மாதிரி ப்ராம்ப்ட் இங்கே கொடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன கொடுக்குறேன்னா ஒரு lion image for coloring book for kids அப்படின்னு நான் இங்கே டைப் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு இமேஜஸ் வந்து இங்கே ஜென்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இமேஜ் ஜென்ரேட் ஆகட்டும். ஒரு ஃபோர் டைப்ஸ் ஆஃப் இமேஜ் வந்து இங்கே இதில் கிடைக்கும் லியோனோட ஏஐயில். ஓகே, ஸோ நம்மளுக்கு வந்து கலர் பண்ணுறதுக்கான அந்த இமேஜ் வந்து கிடச்சிச்சு. உங்களுக்கு இதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, எனக்கு வந்து இந்த தேர்ட் இமேஜ் பிடிச்சிருக்கு. ஸோ அதை நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Okay, yeah, it's good. So இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இமேஜஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அனதர் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இப்போ லைன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்னா நெக்ஸ்ட் வந்து என்னென்னா ஒரு எலிஃபண்ட் இமேஜ் வந்து நம்ம கேட்போம். எலிஃபண்ட் இமேஜ் வந்து இதில் போட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, Okay, it's generating. Okay, அதே மாதிரி உங்களுக்கு ஃபோர் இமேஜஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். Okay, but it's not at my best. இது வந்து பாருங்கள், உள்ளேவே வந்து கலர் பண்ணியிருக்கு. ஸோ இந்த இமேஜ் எனக்கு வேண்டாம். ஓகே, இது எதுவுமே வந்து நம்மளுக்கு கலரிங் புக்குக்கு செட் ஆகாது. ஸோ அன்டில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இமேஜ், நல்ல அவுட்லைன் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. உப்ஸ், ஓகே. ஸோ நம்மளுக்கு வந்து உங்களோட கோட்டா முடிஞ்சிருச்சு, ஃப்ரீ கோட்டா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுது. நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஓகே, ஸோ இதுக்கு வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெம்ப்ரவரி மெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ கூகுளில் போயிட்டு ஒரு டெம்ப் மெயில் அப்படின்னு போடுங்க. அதில் வந்து இங்கே ஒரு டெம்ப்ரவரி மெயில் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது, பட் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி வேறு எந்த பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. This is illegal. So இந்த டெம்போ மெயிலில் போய் ஒரு மெயிலை க்ரியேட் பண்ணி ஜஸ்ட் இதில் காப்பி பண்ணி க்ரியேட் பாஸ்வேர்ட் அண்ட் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன் நான். அப்புறம் என்டர் பாஸ்வேர்ட். ஓகே, அகெயின் இன்னொரு பாஸ்வேர்ட். ஓகே, போட்டாச்சு. Now create an account அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஓகே, கரெக்டான பாஸ்வேர்ட் கொடுங்க, மிஸ்மேட்ச் பண்ணிடாதீங்க. இது நீங்கள் ஓனாக க்ரியேட் பண்ணுறது தான், எப்படி வேணால் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வெரிஃபிகேஷன் கோட் வந்து அந்த டெம்பரவரி மெயிலுக்கு போயிருக்கும். So not on your mail, உங்களோட மெயிலில் கிடையாது. நீங்கள் டெம்ப் மெயில் சொல்லி நீங்கள் கூகுளில் போனீங்கல்ல, அதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் கோடு உங்களுக்கு வந்திருக்கும். அதை ஓப்பன் பண்ணி அந்த கோடை ஜஸ்ட் காப்பி பண்ணிடுங்க. காப்பி பண்ணிவிட்டு லியோனார்டோல வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அகெயின் சொல்கிறேன், இது வந்து ஒரு ஜஸ்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து லாகின் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறையா மெயில் ஐடி வந்து க்ரியேட் பண்ணி இதில் உங்களோட இமேஜஸை நீங்கள் ஈஸியாக ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, எலஃபண்ட் கேட்டிருந்தோம் இல்லைங்களா? ஸோ எலஃபண்ட் அப்படின்னு சொல்லி இமேஜஸை நான் வந்து இங்கே கொடுக்குறேன். என்னோடய டெம்ப்ரவரி மெயில் ஐடி வச்சு நான் இது நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது ஜஸ்ட் நீங்கள் க்ரோம் ப்ரௌசரில் போயிட்டு டெம்ப் மெயில் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் போய் க்ரியேட் பண்ணிக்கலாம், ஈஸி தான்.
So deer image or elephant image anything உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் கொடுங்க. நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகான இமேஜஸ் வந்து கிடச்சிரும். ஓகே, ஸோ நான் ஃபஸ்ட்டு டீர் இமேஜ் கொடுத்தேன். அண்ட் then இப்போது எலஃபண்ட் இமேஜ் கொடுத்துருக்கேன். ஓகே, எலஃபண்ட் இமேஜே நம்ம போவோம். எலஃபண்ட் இமேஜில் என்ன வருதுன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ எலஃபண்ட் இமேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இந்த இமேஜ் வந்து நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து இமேஜஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ எப்படி நம்ம இன்டீரியரை ஃபார்மட் பண்ணலாம்? Okay, next step. இப்போ கான்வாக்கு போயிருங்க. எப்போவுமே நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு கான்வா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அதனால் சைடில் வந்து க்ரியேட் பட்டன் இருக்கும். இந்த க்ரியேட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ கீழே வந்து கஸ்டம் சைஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்மளோட width and height for coloring book கொடுக்கணும். Eight point six two five into eight point seven five இதுதான் வந்து அமேசானோட standard format for creating a coloring book. So based on the pages it will vary, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இதுதான் நான் வந்து என்னோட கலரிங் புக்கோட இன்டீரியர் ஃபார்மேட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மார்ஜின் வந்து செட் பண்ணணும். ஸோ மார்ஜின் செட் பண்ணுறதுக்கு சைடில் வந்து அந்த ரூலர்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த ரூலர்ஸை நம்ம ட்ராக் பண்ணி கொண்டு வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ இந்த சைஸ் கலரிங் புக்குக்கான ரூலர்ஸ். ஓகே, ஸோ உங்களுக்கு ரூலர்ஸ் இல்லை அப்படின்னா செட்டிங்ஸில் போயிட்டு ரூலர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃபைலில், அதை வச்சு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நம்ம மார்ஜின் செட் பண்ண போகிறோம். Three point seven five. Okay, zero point three seven five அப்படின்றது தான் அமேசானோட ஸ்டாண்டர்டு. நான் வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ எயிட் ஜீரோவே கொடுத்துக்கிறேன், எக்ஸ்ட்ராவே கொடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவன் ஃபைவோட கம்மியாக கொடுக்காதீங்க, zero point three seven five. So next எல்லா சைடையும் அதை செட் பண்ணுறதுக்கு எலமெண்ட்ஸில் ஸ்கொயர் ஷேப் எடுத்துகிட்டு வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், மெஷர் பண்ணிக்கிறேன். மெஷர் பண்ணி ஜஸ்ட் அதை அப்படியே என்ன பண்ணுறேன்னா ட்ராக் பண்ணி ஆல் the four corners, எல்லா ஃபோர் கார்னர்ஸ்லேயும் செட் பண்ணி ரூலர்ஸை வச்சுக்கலாம் இந்த மாதிரி. ஓகேவா? ஸோ அதை அப்படியே ட்ராக் பண்ணி மேலே வச்சுட்டு மேலே இருக்க ரூலர்ஸை புஷ் பண்ணி அதுக்கு நேராக வச்சுருங்க. ஸோ அதே மாதிரி அந்த எலமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சுட்டு ஸோ அகெயின் ரூலரை புஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த எலமெண்ட்டை டெலீட் பண்ணியாச்சு. உங்களோட பேஜ் ரெடி ஆயிடுச்சு. Okay, this is a format of the page. ஓகேவா? இப்போ நம்ம டிசைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களா அந்த இமேஜஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு ஸோ ஃபர்ஸ்ட் பேஜ் நம்ம என்ன டிசைன் பண்ணிக்கலாம்னா இந்த புக்கு வந்து பிலாங்ஸ் டு அப்படின்னு ஒரு சும்மா ஒரு டைட்டில் பேஜ் மாதிரி கொடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, this big book belongs to அப்படின்னு சொல்லி ஒரு, ஓகே, நம்ம நேம் என்ட்ரு பண்ணுறதுக்காக ஒரு இன்ட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் பேஜில் இதை கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா, செலக்ட் பண்ணி ஒரு கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபாண்ட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே போயிட்டு நான் ஒரு காமிக் சென்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு காமிக் சான் அப்படின்னு ஆல்ரெடி இங்கே இருக்கும். ஸோ அந்த தீமை வந்து நான் இங்கே சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இது இருக்கு பாருங்கள், காமிக் சான்ஸ் அப்படின்னு. ஓகே, இது எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்குல்ல, ஸோ அதனால் இது போட்டுட்டு ஸோ கீழே வந்து ஒரு லைன் செட் பண்ணிக்கலாம். So that they can write their names. அவங்களோட பேரை வந்து இங்கே எழுதிப்பாங்க அவங்க. இங்கே கொடுத்துட்டு ஓகே, லைன் உப்ஸ் சரியாக இல்லை, அதை கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கலாம். இப்போது சைடில் ஓகே, இது அப்படியே எம்டியாக இருந்தால் நல்லா இல்லை இல்லைங்களா? ஸோ இங்கே வந்து ஒரு ஃப்ளவர் இமேஜை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ஓகே, அதே எலமெண்ட்ஸில் போயிட்டு மேலே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஃப்ளவர் அவுட்லைன் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். ஸோ நிறைய அவுட்லைன் இமேஜஸ் வந்து உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு எது ஃப்ரீ, ஓகேவா? ப்ரீமியம் நம்ம யூஸ் பண்ணல, எல்லாமே ஃப்ரீ தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா இங்கே வீடியோவில் யூஸ் பண்ண எல்லா தீமுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தான். ஸோ ஃப்ரீ தீம் எடுத்துகிட்டு வந்து வச்சா okay, this one looks better. Okay, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா? ஓகே, இதை மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆட் பேஜஸ் கொடுத்துக்கலாம். ஸோ ஆட் பேஜஸ் கொடுத்துட்டு ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா உங்களோட இமேஜஸ் அப்லோட் பண்ணுங்கள். சைடில் அப்லோட் பண்ணி நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்லோட் ஃபைல்ஸ் போயிட்டு உங்களோட இமேஜ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த ஃபோல்டர்லேருந்து அப்லோட் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த மார்ஜின்குள்ளே மட்டும்தான் நீங்கள் செட் பண்ணணும். அந்த இமேஜை மார்ஜினுக்கு வெளியே போகக்கூடாது. ஓகேவா? மார்ஜின்குள்ளவே உங்களோட இமேஜஸை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மார்ஜின் வெளியே வரக்கூடாது, எல்லாமே வந்து அந்த மார்ஜின்குள்ளே தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ மார்ஜின்குள்ளே அழகாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மா இந்த இமேஜை ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே ஒரு டைட்டில் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த இமேஜ் வந்து லயன் அப்படின்னு சொல்லி நான் சிம்பிளாக மேலே வந்து ஒரு டெக்ஸ்ட் டெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். ஸோ சைடில் டெக்ஸ்ட் ஆட் டெக்ஸ்ட் கொடுத்துட்டு இதுக்கு ஒரு பேர் வச்சிடலாம். ஓகேவா? கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் இப்போ வந்து லயன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இமேஜோட ஃபாண்ட் சைஸை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. இப்போ நம்ம கலரிங் பேஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. Okay, lion colouring page ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி இப்போது எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு இமேஜ் ரெடி பண்ணிங்கன்னா அதுக்கு அடுத்த பேஜ் எம்டியாக விட்டுருங்க. Because இப்போ நீங்கள் ஸ்கெட்ச் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கெட்ச் பண்ணும்போது பின்னாடி பக்கம் வந்து உங்களுக்கு ஸ்கெச்சஸோட இந்த இதெல்லாம் வந்து பின்னாடி தெரியும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பின்னாடி பேஜை பிளாங்காக விட்டுருங்க. ஒரு பேஜ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு அந்த பேஜில் இப்போ அடுத்த இமேஜ் நீங்கள் டிசைன் பண்ணலாம். இப்போ நான் எலஃபண்ட் எடுத்துகிட்டு வந்து அடுத்த பேஜில் டிசைன் பண்ணுறேன். ஸோ எலஃபண்ட் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கும் நம்ம வந்து டைட்டில் வச்சுக்கலாம் எலஃபண்ட் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களோட எல்லா இமேஜஸையும் இந்த மாதிரி டைட்டில் போட்டு இந்த மாதிரி கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, எலஃபண்ட் அப்படின்னு வச்சாச்சு. Okay, it looks pretty good. So இப்போ இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேஜஸ், எத்தனை பேஜ் உங்களுக்கு நீங்கள் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பேஜஸை நீங்கள் ஃபைனலாக ஆட் பண்ணிகிட்டே வரலாம். சைடில் வந்து வியூவிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு உங்களோட ஃபைனல் லுக் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஸோ கிரிட் வியூ போயிட்டு நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட பேஜஸ் வந்து அலைன் ஆயிருக்கு. First page, second page, third page அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் பேஜ்க்கு அப்புறமும் எனக்கு பிளாங்க் பேஜ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ அகெயின் நான் என்ன பண்ணுறேன்னா எடிட்டிங் போயிட்டு ஃபர்ஸ்ட் பேஜ்க்கு அடுத்ததும் ஒரு பிளாங்க் பேஜ் விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ரைட் சைடில் வரும். This book belong to அப்படின்றத ரைட் சைடில் வரும். ஸோ அதை திருப்பும்போது உங்களோட இமேஜ் ரைட் சைடில் போகக்கூடாது, லெஃப்ட் சைடில் போகக்கூடாது. ஓகேவா? ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா அகெயின் எடிட்டிங்கில் போயிட்டு ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் பேஜ் கீழே ஒரு பிளாங்க் பேஜ் ஆட் பண்ணிக்கிறேன். வேறு எதுவும் பண்ணல நான். Okay, just I am pushing the image down. So first page இருக்குது, அடுத்தது ஒரு பிளாங்க் பேஜ், அப்புறம் என்னோட இமேஜ் ஒரு பிளாங்க் பேஜ், அப்புறம் என்னோட இமேஜ் பிளாங்க் பேஜ். இந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ that user ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ இங்கே நான் நிறைய இமேஜஸ் வந்து நான் ஃபில் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. ஸோ வீடியோ லென்த்தாக போகணும் அப்படின்றதுக்காக ஜஸ்ட் இங்கே பாருங்கள். ஸோ நிறைய அனிமல் இமேஜஸ், அனிமல் தீமில் க்ரியேட் பண்ணதால் அனிமல் இமேஜஸ் எல்லாமே நம்ம இன்க்ளூட் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ ஷேர் பண்ணி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஒரு இமேஜ் நம்ம எடுத்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த மாதிரி இமேஜஸ் வந்து நீங்கள் ஒரு பிளாங்க் விட்டு பிளாங்க் விட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஸ்டெப் என்னென்னா ஒரு ஃபைனலாக ஒரு அழகான ஒரு கவர் பேஜ் நம்ம ரெடி பண்ணணும். சரியா? ஸோ கவர் பேஜ் ரெடி பண்ணுறதுக்கு Amazon K D P cover calculator அப்படின்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே கேடிபி கவர் கால்குலேட்டர் அப்படின்னு ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ உள்ளே போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ பைண்டிங் டைப் எப்பயுமே உங்களுக்கு வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் பேக் தான் இருக்கணும். So paper back. Interior type வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிளாக் அண்ட் ஒயிட்டே ஓகே தான், பிளாக் அண்ட் ஒயிட் கொடுத்துருங்க. டைப் வந்து பார்த்தீங்கன்னா white paper, it's not a cream paper. ஏன்னா நீங்கள் கலரிங் பேஜ்ன்றதால ஒயிட் பேப்பர் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து reading direction is left to right, measuring units inches, trim size வந்து பார்த்தீங்கன்னா eight point five into eight point five, this is a standard trim size, அதை கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்துட்டு எத்தனை பேஜ் கவுண்ட் அப்படின்றத நாங்கள் கொடுங்க. என்னது வந்து என்னோட புக் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பேஜஸ் நான் ரெடி பண்ணியிருந்தேன், அதனால் சிக்ஸ்டி ஃபைவ் பேஜஸ் அப்படின்னு கொடுக்குறேன். கால்குலேட் டைமென்ஷன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு கவர் பேஜ்க்கான டெம்ப்ளேட் கிடச்சிரும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு இப்போ டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ரஸ்டு ஃபைலாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பிஎன்ஜி ஃபார்மேட் இருக்கும். அந்த பிஎன்ஜி ஃபார்மேட் தான் நம்மளுக்கு தேவை. ஸோ இந்த பிஎன்ஜி ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு உங்களோட கவர் பேஜ் என்ன டைமென்ஷனில் இருக்கணும் அப்படின்றது இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஜஸ்ட் கேன்வாக்குள்ளே போயிட்டு க்ரியேட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ க்ரியேட் கொடுத்து கஸ்டம் சைஸில் உங்களோட கவர் பேஜ்க்கான டைமென்ஷனை ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு வந்துருங்க. Seventeen point three nine six into eight point seven five zero இதுதான் நம்மளோட டைமென்ஷன். அதை வந்து நம்ம இங்கே போட்டுக்கலாம். எப்போவுமே யூனிட்ஸ் வந்து இன்ச்சஸில் இருக்கணும், பிக்சலில் இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Okay, so okay eight point seven five zero okay eight point seven five zero போட்டாச்சு. ஓகே, ஒன்ஸ் இதை செக் பண்ணிவிட்டு எஸ் it's good. இப்போது க்ரியேட் நியூ டிசைன் அப்படின்னு கொடுத்துருங்க. இங்கே வந்து உங்களுக்கு கவர் பேஜ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான கவர்ஸ் நான் வந்து இப்போது சும்மா உங்களுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கவர் பேஜஸ் செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அப்லோட் பண்ணி அப்லோட் ஃபைல்ஸில் போயிட்டு உங்களுக்கு ஒரு பிஎன்ஜி கிடச்சிது இல்லைங்களா? இப்போ ஒரு அந்த பிஎன்ஜி ஃபைலை வந்து ஜஸ்ட் இதில் இம்போர்ட் பண்ணி ஓகே அதை செலக்ட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் அதை செலக்ட் பண்ணி ஃபுல்லாக என்டையர் பேஜ் கவர் ஆகிற மாதிரி ஃபுல்லாக நீங்கள் ட்ராக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் கவர் பேஜை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு மேலே நம்ம இதுதான் நம்மளோட கவரோட சைஸ். ஓகேவா? ஸோ அந்த எல்லோ கலர் மட்டும் நீங்கள் பிளாங்காக விட்டுட்டு மீதி எல்லா பே ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த இடத்துல நீங்கள் எதுவும் எழுதக்கூடாது, ஏன்னா அங்கே வந்து பார் கோட் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஜஸ்ட்டு வந்து கேன்வாவில் இருக்கிற டிசைனில் போயிட்டு book cover page for coloring book அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ எனக்கு வந்து நிறைய இங்கே தீம்ஸ் வருது. அதில் வந்து இந்த ஃபர்ஸ்ட்டு தீமை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இதுவுமே ஃப்ரீ தீம் தான். ஸோ இந்த தீம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட கலரிங் பேஜை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஓகே, டிசைன் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிக்கலாம். வேறு எதாவது எலமெண்ட்ஸ் எதாவது ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா இப்போது பாருங்கள், சிம்பிளாக நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக ரெடி பண்ணிவிட்டு பிடிஎஃப் ஃபைலாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வந்து இது பப்ளிஷ் பண்ணுறது அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி இந்த ரெண்டு பிடிஎஃப் ரெடி பண்ணதுக்கப்புறம் பப்ளிஷ் பண்ணுறதுன்றதை கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். So thank you friends.